ஓசூர் அருகே உரிய ஆவணங்களின்றி பெட்டிகளில் எடுத்துச் செல்லப்பட்ட 15 கோடி ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகளை தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே ஜூஜுவாடி சோதனை சாவடியில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் வாகன சோதனையில் ஈடுபட்டார்கள். அப்போது பெங்களூருவிலிருந்து ஓசூர் நோக்கி வந்த வாகனத்தை நிறுத்தி சோதனை மேற்கொண்டதில் பெட்டி பெட்டியாக தங்க நகைகள் பிடிபட்டன. வாகனத்தில் 69 பெட்டிகளில் தங்க நகைகள் இருந்த நிலையில் அவற்றில் 45 பெட்டிகளுக்கு மட்டுமே உரிய ஆவணங்கள் இருந்தன. நகையை கொண்டு வந்தவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதில் அளித்ததால் அனைத்து நகைகளையும் அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர்.
ஒரு பிரைவேட் வண்டியை செக் பண்ணும்போது நம்ம static surveillance team headed by Muthazhagi அவங்க செக் பண்ணும்போது அவங்க வச்சிருந்த லாஜிஸ்டிக் பில்லுக்கு விட அதிகமான பொருட்கள் இருந்தது. என்னன்னு நாங்கள் என்கொயர் பண்ணதுக்கு அவங்க ஜுவல்லரிஸ் வச்சிருந்ததா சொல்கிறாங்க. பட் நம்ம வந்து ஜுவல்லரிஸ் வந்து கமர்ஷியல் டேக்ஸ் ஹெல்ப் இல்லாமல் ஓப்பன் பண்ணி செக் பண்ண முடியாது. சரி, வண்டி மட்டும் ஓப்பன் பண்ணி எத்தனை பாக்ஸஸ் இருந்ததுன்னு செக் பண்ணதில் 41 பாக்ஸஸ் கணக்கு வச்சிருக்காங்க. பட் எக்ஸ்ட்ராவாக 23 பாக்ஸஸ் இருந்தது. உள்ள பாக்ஸஸ்க்குள்ளே என்ன இருக்குன்னு ஓப்பன் பண்ண முடியாது, எல்லாமே சீல்டு பாக்ஸஸ். அதனால நம்ம இப்போ உரிய ஆவணங்கள் இன்றி வைத்திருக்கும் ஆவணங்களுக்கு அதிகமான பொருட்கள் வைத்திருப்பதாலும் அந்த டப்பாக்குள்ளேயும் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியல. அதனால அதை சீஸ் பண்ணி நம்மளுடைய கருவூலத்துக்கு அனுப்பி அதுக்கப்புறமேட்டு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ண போறோம்.
முதற்கட்ட விசாரணையில் பிரபல நகைக்கடைக்கு தங்க நகைகள் கொண்டு செல்லப்பட்டது தெரியவந்துள்ளது. உரிய ஆவணங்கள் இல்லாததால் பறிமுதல் செய்யப்பட்ட நகைகள் அனைத்தும் ஓசூர் சார் ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான பிரியங்கா மூலம் பெறப்பட்டு அரசு கருவூலத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.